தமிழக அரசின் மூன்று சட்ட மசோதாக்களுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் அளித்துள்ளார். தமிழக அரசின் மூன்று சட்ட மசோதாக்களுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் அளித்துள்ளார். கடந்த மாதம் ஒன்பது மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளித்திருந்த நிலையில் மேலும் மூன்று மசோதாக்களுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் அளித்துள்ளார். உள்ளாட்சி அமைப்புகளின் பதவிக்காலம் தொடர்பான மசோதாக்களுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் அளித்துள்ளார். கடந்த மாதம் ஒன்பது மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளித்திருந்த நிலையில் மேலும் மூன்று சட்ட மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளித்துள்ளார். தமிழக அரசின் மூன்று சட்ட மசோதாக்களுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் அளித்துள்ளார். இத்துடன் இந்த நேரத்திற்கான செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. அண்மை செய்திகளுக்காக தொடர்ந்து இணைந்திருங்கள் நியூஸ் செவன் தமிழோடு.